உம்மை தேடுவேன், உம்மை நாடுவேன், என்றென்றும் உம்மை பாடுவேன். என் மேய்ப்பரே, என் மேய்ப்பரே, உமக்காக உயிர் வாழுவேன்.
மீட்பராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை நேர வேளையிலே உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். தாவீது தன் வீட்டாரை ஆசீர்வதிக்கிறதுக்கு திரும்பும்போது சவுலின் குமாரத்தியாக மீகாள் தாவீதுக்கு எதிர்கொண்டு வந்து, அற்ப மனுஷரில் ஒருவன் தன் வஸ்திரங்களை கழட்டி போடுகிறது போல இன்று தம்முடைய ஊழியக்காரருடைய பெண்களின் கண்களுக்கு முன்பாக தம்முடைய வஸ்திரங்களை உரிந்து போட்டிருந்த இஸ்ரவேலின் ராஜா என்று எத்தனை மகிமைப்பட்டிருந்தாள் என்றாள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மீகாள் சவுலின் குமாரத்தி, தாவீதின் முதல் மனைவி. மீகாளுக்கு தேவனை குறித்த அறிவோ வைராக்கியமோ வாஞ்சியோ காணப்படவில்லை. அவள் ஆண்டவரை பாடுவதை கூட அற்பமாய் எண்ணுகிறவள். ஆடம்பர மோகத்தில், அரண்மனை சுகத்தில், அதிகார போதையில் வாழ்ந்தவள். தாவீது ஒரு வீரன் என்பதால், நல்ல சௌந்தரியமான சிவந்த மேனியுள்ளவன் என்பதால், சுரமண்டலம் வாசிப்பதில் நிபுணர் என்பதால் கர்த்தர் அவரோடு கூட இருந்ததை மீகாள் அறியாமல் போனாள். அவள் பெயரின் அர்த்தத்தின்படி நான் என்கிறதான அந்த மேட்டின்மையோடு யார் பூரணப்பட்டவர், நான் சொல்வதுதான் சரி, என் இஷ்டப்படிதான் நான் வாழ்வேன், என் சுய கருத்துக்கள் தான் பெரியது என்பவர்களைப் போல வாழ்ந்தவள். இப்படித்தான் அநேகர் என் நாட்களில் தங்களை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். யாராவது வேதத்தின்படி ஒரு அறிவுரை கூறினால் அதை ஏற்றுக்கொள்வதற்கு மனம் இல்லாதவர்களாக, நான் நினைப்பதுதான் சரி என்றும் வேதத்தை குறித்து ஒரு பெரிய தெளிவு இல்லாமல் போன அநேக விசுவாசிகளும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் ஒருபோதும் அவர் உதவி செய்கிறவர் அல்ல. மாறாக நான் இன்னும் வேதத்தின் ரகசியங்களை அறிந்து கொண்டு கற்றுக்கொண்டு என்னை திருத்திக் கொள்ள முன்வருகிறேன் என்று சொல்லுகிறவர்களுக்கு கர்த்தர் உதவி செய்கிறவராக காணப்படுகிறார். மீகாள் இப்படிப்பட்ட அந்த கடின நெஞ்சம் கொண்டிருந்தபடியினால் கர்த்தர் அவளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் செய்தார். பின்பு சவுல் தாவீதை ஏமாற்றும்படிக்கு தன் மகள் மீகாளை வேறொருவனுக்கு மனைவியாக கொடுக்கிறாள். அவனுக்கும் பிள்ளை பெறவில்லை. தேவனுடைய பிள்ளைகளை, தேவனை குறித்துதான் அந்த பக்தி வைராக்கியம் இல்லாமல் வேதத்தை ஆராய்ந்து படித்து அதன்படி வாழ முயற்சிக்காமல் என்னுடைய மனசாட்சியின்படிதான் நான் வாழ்வேன் என்று சொல்லுகிறவர்களுக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் தடைப்பட்டு போகும். மீகாளை போல் இல்லாமல் உங்கள் தேவ சமூகத்திலே தாழ்த்துங்கள். அவர் சத்தத்துக்கு செவி கொடுக்க முன் வாருங்கள். உங்களை அர்ப்பணியுங்கள். அப்பொழுது கர்த்தருடைய நிறைவான ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள். கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக.
ஆமென். ஜெபிக்கலாமா? உங்களை நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, இப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த பரிசுத்த நாளின் காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் நல்லவர் அப்பா, நீர் வல்லவர். எங்களை தாழ்த்துகிறதான பொழுது, எங்கள் தெய்வ சமூகத்தில் அர்ப்ப அர்ப்பணிக்கிறதான பொழுது தேவன் எங்களுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை, சம்பூர்ணமான நன்மைகளை தருகிறீர் ஆண்டவரே. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, உமக்கு நன்றி. வேதத்திலிருந்து நாங்கள் ஆராய்ந்தது போல ஒரு மீகாளை போல் கடின இருதயம் உள்ளவர்களாக நாங்கள் காணப்படாமல் கர்த்தாவை தாழ்மை சிந்தை தரித்தவர்களாக எங்களை பரிபூர்ணமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்க தகப்பன் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
என் ஆசை என் வாஞ்சை நீரே. உம்மை தேடுவேன், உம்மை நாடுவேன், என்றென்றும் உம்மை பாடுவேன். என் மேய்ப்பரே, என் மேய்ப்பரே, உமக்காக உயிர் வாழுவேன். உம்மை தேடுவேன், உம்மை நாடுவேன், என்றென்றும் உம்மை பாடுவேன். என் மீட்பரே, என் மேய்ப்பரே, உமக்காக உயிர் வாழுவேன்.